அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு ஆன்லைனில் கொரியர் ஏதாச்சும் வாங்குகிறோம் அப்படின்னா அது unboxing video எப்படி எடுக்கணுன்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருப்போம். ஸோ கஸ்டமருமே கரெக்டாக ப்ராப்பராக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனோட வீடியோ தான். வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். கஸ்டமர் எப்படி ஓப்பன் பண்ணி டேமேஜ் ஃபுல்லாக எப்படி செக் பண்ணியிருக்காங்கன்றத ஃபுல் டீட்டெயிலாக எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் ஒரு கஸ்டமர் வந்து சில்வர் டைப்பில் இருக்கிற ஒரு கொலுசு, கால் கொலுசு வாங்கியிருந்தாங்க. ஸோ ஒரு 10 ஐம்பொன் ரிங்கு வாங்கியிருந்தாங்க. அநேகமாக சேல் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம 10 பீஸ் ஜஸ்ட் 350 ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துருந்தோம். நீங்கள் ஐம்பொன் ரிங்கு சிங்கிளாக எடுக்கும்போது 130 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். இதுவே நீங்கள் 10 பீஸாக எடுக்கிறது, 10 பீஸாக எடுக்கும்போது 350 ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். ஸோ கஸ்டமர் அந்தளவுக்கு தெளிவாக எடுத்து ஒன்றும் இல்லாமல் டேமேஜ் இருக்கா அப்படின்றது ஃபுல் வீடியோவாக எடுத்திருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். பட் எல்லா கஸ்டமருக்குமே நம்ம சொல்கிறோம் ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக வேணும் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ட் இந்த ஒரு 1 வீக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, ஓப்பனிங் வீடியோ எடுக்கல, ஆனால் டேமேஜ் இருக்குது, அப்படி இல்லைனா ஏதாச்சும் ஒரு மிஸ் ஆயிருக்கு அப்படின்றாங்க. ஓகே, மிஸ் ஆயிருக்கு அப்படின்போது நான் வந்து பேக்கிங்க்கு ஆள் வச்சுருக்கேன். அவங்கக்கிட்ட நான் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் போட்டேன் unboxing video அனுப்புனாங்களான்னு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்க அந்த கொஷினை கேட்குறாங்க. ஸோ இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் யாரும் சொல்கிறத நம்புறதுன்னு எனக்கு தெரியலங்க. ஓகே, நம்ம கரெக்டாக நம்ம சைடு எந்த ஒரு ஃபால்ட்டு இருந்தால் நம்ம ஆன்லைனில் கொரியர் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக எங்கிட்ட மட்டும் இல்லை, நீங்கள் யாருக்கிட்ட வாங்கினாலும் இந்த மாதிரி ப்ராப்பராக பொறுமையாக யாரையாவது வச்சு கண்டிப்பாக நீங்கள் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். நீங்கள் அவங்கக்கிட்ட ஆல்ரெடி நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னாலுமே பரவாயில்ல, ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆகி வரும். ஸோ பேக்கிங் டைமில் ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆகி வரும். தெரிஞ்சு யாரும் மிஸ்டேக் பண்ணி போட மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக்கில் அது பேக்கிங் டைமில் ஏதாச்சும் வேறு ஒரு இடையில ஒரு ஒர்க் வரும்போது கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பொருள் மிஸ் ஆகிடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஓப்பனிங் வீடியோ எடுங்க. அதே சமயம் இந்த கஸ்டமர் வாங்கின ஒரு சின்ன சின்ன பொருளும் எந்த அளவுக்கு க்ளியராக செக் பண்ணி பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள். நான் இந்த அளவுக்கு பெருசாலாம் சொல்லவே இல்லை. ஓகே, நீங்கள் ஓப்பனிங் வீடியோ எடுத்து அனுப்புங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க வாங்கின கொலுசை கூட திருகாணிலேருந்து எல்லாமே சரியாக இருக்கா, சைஸு சரியாக இருக்கான்னு ஃபுல் டீட்டெயில் எடுத்திருக்காங்க. இதில் ஒரு வேளை சைஸ் இஷ்யூவாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரிட்டன் எடுத்திருப்போம். ஆனால் அந்த கொரியர் அமௌண்ட்டை பிடிச்சிட்டு கொடுத்துருப்போம். ஏன்னா அவங்க தான் மெஷர்மெண்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. நமக்கு மெஷர்மெண்ட் எடுத்து இந்த அளவுக்கு வேணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த சைஸை மாற்றி நம்ம வேறு சைஸ் அனுப்பியிருந்தாலோ கண்டிப்பாக நம்ம கொரியர் எடுத்துக்கலாம், ரிட்டன் எடுத்துக்கலாம். ஒருவேளை நான் சொன்ன சைஸ் தான், பட் எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னா அதுவுமே நம்ம ரிட்டன் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த கொரியருக்கான அமௌண்ட் செலவு நம்ம பிடிச்சிட்டு தான் கொடுப்போம். அதுவுமே நம்மக்கிட்ட நம்மளோட ஆன்ஸ்டா கலெக்ஷன் மட்டும்தான் இந்த ப்ரொசீஜர். ஸோ நம்ம வெளியில் வாங்கி கொடுக்குறோம், இல்லை வெளியிலேருந்து வருது அப்படின்னா அதுக்கு எல்லாமே இந்த ப்ரொசீஜர் கண்டினியூ ஆகாது. நம்மளோட ஆன்ஸ்டா கலெக்ஷன் மட்டும்தான் இந்த ரிட்டன் பாலிசியுமே இருக்குது. ஸோ ரீசேலராக இருந்தாலும் சரி, கஸ்டமராக இருந்தாலும் சரி, உங்களோட கஸ்டமருக்கு நீங்கள் கண்டிப்பாக தெளிவாக சொல்லிடுங்க, கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தெளிவாக ஓப்பனிங் வீடியோ எடுத்து அனுப்புங்க. உங்களுக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஃபீட்பேக் கிடைச்ச மாதிரி இருக்கும். வேறு ஏதாச்சும் ஒரு கஸ்டமர் கேட்குறாங்கன்னா நீங்கள் இந்த வீடியோஸ் அனுப்புறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் சேனல் subscribe பண்ணாமல் தான் subscribe பண்ணிடுங்க. Thank you.